Welcome to A K B Kitchen. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் சரியான மழை. அதாவது நேற்று இன்றைக்கின்னு ரெண்டு நாளாக நல்ல ஒரு மழையில் இருக்கும். நல்ல அந்த கிளைமேட்டுக்கு சுட சுட சாதத்தோட சூடாக வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு தான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிறது வந்து கோவக்காய். சரிங்களா? இந்த கோவக்காவை இந்த மாதிரி நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிடுங்க. கோவக்காயில் கொஞ்சம் ஒரு மாதிரி மேலே உள்ளதெல்லாம் வந்து அழுக்கு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீட்டாக கழுவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான். அதுக்கப்புறம் என்னென்ன நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னெல்லாம் நான் போட போகிறேன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நான் பக்கத்தில் எடுத்து தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து ஒரு கால் கிலோ நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன். ஓகேங்களா? காரம் உப்பு அதெல்லாம் நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி தான். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான். இப்போ காரம் வந்து பாருங்களேன், இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் போட்டால் கூட ஓகே தான். பட்டு தனி மிளகாய்த்தூள் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். உங்களுக்கு வந்து கரம் மசால் பவுடர் வந்து ஒரு அரை கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக சின்ன ஸ்பூனுக்கு ஒரு கால் ஸ்பூன் கரம் மசால் பவுட்ரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து கடலை மாவு. கடலை மாவு கட்டாயம் போடணும். கடலை மாவு வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு பார்த்துட்டு போட்டுடலாம், கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன், கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு இதுவும் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் நம்ம போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போடணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது, அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். போட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா மசாலாவும் எல்லாத்துலேயும் சேரணும். முதல்ல வந்து நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம் ஃபஸ்ட்டில். ஏன்னா நம்ம கொஞ்சம் தயிரும் ஊற்றிருக்கோம், இந்த காயிலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். தேவைன்னா அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து கையில் தெளித்து நீங்கள் ஊற்றுங்க போதும். தண்ணி ரொம்ப ஊற்றிடாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கோட்டிங் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கிளறிட்டு நீங்கள் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். செம்ம சூப்பராக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குள்ளலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் கொஞ்சம் முடிச்சுட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா கண் அப்படின்னா தான் உங்களுக்கு மசாலா எல்லாம் இந்த போட்டு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட போகிறேன். இப்போ நம்ம ஊற வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு போதும். இந்த டைம் வரைக்கும் வச்சா போதும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா உள்ளே போட்டு நம்ம வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்படி கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப சேர்த்து மொத்தமாக போடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி உதுத்து உதுத்து போட்டுக்கோங்க. இது வந்து முக்கியமாக சாம்பார் சாதம், ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை முதல்ல போட்ட உடனே நீங்கள் வந்து கிளறி விடக்கூடாது, ஓகேங்களா? அப்படின்னா கீழே வந்து கொஞ்சம் பிடிச்சிரும். அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அப்படி மேலே வரும். அந்த டைமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எண்ணெயில் கூட எதுவுமே பிரிஞ்சு வராது. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் எடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லா உங்களுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நான் இது எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, போட்டுட்டு முதல்ல நான் சொன்ன மாதிரி கிளறி விடாதீங்க. கிளறி விட்டுட்டிங்கன்னா அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக வந்து நம்ம சமையல் கற்றுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாது. போட்டோன்னே கிளறி விடணும் போல நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் நேரம் ஹையில் வைங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா வேகும். ஏன்னா காய் வேகணும் பார்த்தீங்களா. இது நம்ம பச்சை காயே போடுறோம். ஒரு சில நேரம் சில இது வந்து அவிச்சிட்டு போட்டோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது நம்ம பச்சையாக போடுறதுனால அப்புறமா கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுருங்க. அவ்வளோதான். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, ஏன்னா இந்த இது வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்கவே செய்யாது பாருங்களேன். நம்ம போட்ட ஆயில் அப்படி தான் இருக்குது. நான் இன்னொரு தடவை போடல, அதாவது இது மூணு டைம் போடுறதுக்கு நம்ம வச்சுருந்தோம். பட் இது வந்து இன்னொன்று வந்து கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஏன்னா திரும்ப பையன் வரும்போது போட்டுக்கலாம். சூடாக சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் எப்போவுமே வந்து நம்ம சுட சுட சாப்பிடும் போது தான் இருக்கும். ஸோ அதை வந்து நான் எடுத்து உள்ளே வச்சாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரையும் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் இதில் என்னென்னா இன்றைக்கி நான் இன்னும் குழம்பு சாதம் வைக்கலை. ஸோ நம்ம சாப்பிட முடியாது. லாஸ்ட்டில் அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு சும்மா ரெண்டே ரெண்டு காஞ்ச சாரி பச்சை மிளகா, அது வந்து டப்புன்னு வெடிக்கும். தம்பி பக்கத்துக்கு வராது. கொஞ்சம் பச்சை மிளகா போடும்போது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க, டக்குன்னு முகத்துலேயே வெடிக்கும். கீரி தான் போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் வந்து அப்படி ஃபினிஷ் பண்ணிடுங்க அது போட்டு. அவ்வளோ. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சாப்பிடலாம். சும்மா டெக்கரேட் பண்ணுனா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. என் பிள்ளைகளுக்கு இதில் இருக்க பச்சை மிளகாவே பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துலாமா?
இது வந்து நீங்கள் சூடாக சாப்பிடும்போது கேட்குதா, நல்லா சாஃப்டாகவும் ஆயிரும், நல்லா கிறிஸ்பியாக செம சூப்பராக இருக்கும். கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.